ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ரம்பை வழிபட்ட திருத்தியை தினம் மாதவி விரதம், ரம்பா விரதம், ரம்பா திருத்தியைன்னு அழைக்கப்படுறது. இது ஜூன் எட்டு ஒன்பது ரெண்டு நாளும் அனுஷ்டிக்கப்படுறது. தேவலோக பேரழகியான ரம்பா கௌரி தேவியை வழிபட்டு வரம் பெற்ற நாள் ரம்பா திருத்தியை. இந்த நாளில் விரதமிருந்து வழிபடும் பெண்கள் அனைவருக்கும் பேரழகும் செல்வமும் பெருகும் என்று வரம் தந்தாள் அம்பிகை. இந்த பூஜையும் விரதமும் வழக்கத்தில் இல்லாதோரும் இந்த தினத்தில் இந்த விரத கதையை கேட்டு அம்பிகையை வழிபட்டாலே நற்பலன்கள் பெற்றிடலாம். சகல ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் திருத்தியை அக்ஷய திருத்தியை. ஆனால் பெண்களுக்கு அதே ஐஸ்வர்யத்தோடு பேரழகையும் அள்ளித்தரும் விரதம் ரம்பா திருத்தியை. இந்த திருத்தியை தினத்தில்தான் கௌரி தேவியாகிய காத்தியாயினியை வழிபட்டு ரம்பா தான் இழந்த பேரழகையும் செல்வத்தையும் திரும்ப பெற்றாள் என்கின்றன புராணங்கள். வைகாசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் திருத்தியை மற்றும் கார்த்திகை மாத அமாவாசை பிறகு வரும் திருத்தியை ரம்பா திருத்தியைன்னு கொண்டாடப்படுறது. இந்த ரம்பா திருத்தியை எப்படி உருவானதுன்னு அதற்கு பின் உள்ள கதையை தெரிந்து கொள்ளலாம். தேவலோகத்தில் உமையவளுக்கு தோழிகளாக இருப்பவர்கள் அரம்பையர்கள். இவர்கள் தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது தோன்றியதாக புராணம் சொல்றது. இவர்கள் தாங்கள் என்றும் இளமை மாறாத கன்னியர்களாக திகழ வேண்டும், தங்களுக்கு தனி உலகம் வேண்டும்னு சிவபெருமான்ட்ட வேண்டி கேட்டுக்கொண்டார்கள். சிவபெருமானும் அவர்களுக்காக ஒரு உலகத்தை படைத்தார். அது அப்சர ஸ்லோகம்னு அழைக்கப்பட்டது. இந்த உலகத்தில் தான் பாற்கடலில் தோன்றிய அறுபதாயிரம் அப்சரஸ் பெண்களும் வசித்து வந்தார்கள். அவர்களுக்கு தலைவியாக இருந்தவள் ரம்பை. அரம்பையர்கள் சிவ பூஜையினை மேற்கொள்பவர்கள். மேலும் உமையவளுக்கும் தோழிகளாகவும் இருந்தார்கள். ஒருமுறை தேவசபை கூடியது. அங்கு இந்திரனும் இந்திராணியும் அமர்ந்திருந்தார்கள். தேவலோக பேரழகிகளான ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை, சந்திரலேகை இவர்களெல்லாம் நடனமாடிக் கொண்டிருந்தார்கள். ஒரு கட்டத்தில் தங்களில் யார் சிறப்பாக நடனமாடுகிறார்கள்னு போட்டி எழுந்தது. நடனத்தின் வேகமும் அதிகமானது. தேவலோக முதல் பேரழகியான தனது பட்டத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணினாள் ரம்பை. அதனால் அரங்கமே அதிரும்படி ஆக்ரோஷமாக நடனத்தை ஆடத் துவங்கினாள். அப்போது யாரும் எதிர்பார்க்காத நிலையில் ரம்பை அணிந்திருந்த நெற்றி பொட்டு, பிறைச்சந்திரன் எல்லாம் கீழே விழுந்தது. அவள் நிலை குலைந்தாள். இந்த காட்சியை பார்த்து ஊர்வசி, மேனகை மற்றும் அங்கிருந்தோர் அனைவரும் ஏளனமாக சிரிக்க ஆட்டத்தை நிறுத்திய ரம்பாவும் அவமானத்துடன் அரங்கத்தை விட்டு வெளியேறினாள். நடந்ததையெல்லாம் தேவர்கள் வியப்புடன் அதிர்ச்சியுடன் பார்த்திருந்தனர். ஒரு கலையில் ஈடுபடும் போது அந்த கலையை மட்டுமே நினைக்க வேண்டும். கோபம், பொறாமை கூடாது. ஆனால் ரம்பாவுக்கு மனதில் பொறாமை வந்ததால் அவள் மீது கலைவாணி கோபம் கொண்டாள். அவளது அழகும் கலையும் அவளை விட்டு நீங்கியது. இதனால் கலக்கமடைந்தாள் ரம்பா. மீண்டும் தனது கலையையும் அழகையும் பெற என்ன வழி என்று நினைத்து இந்திரனிடமே சென்று கேட்டாள். தேவேந்திரா, பதவி உயர்வுக்கும் பட்டத்துக்கும் கௌரவத்துக்கும் நீங்களே அதிபதி. அதனால் தாங்களே இதற்கு வழியையும் பிராயச்சித்தத்தையும் சொல்லி எனது துயரத்தை போக்கவே அருள் புரிய வேண்டும் மன்றாடி கேட்கிறார். ரம்பைக்கு ஆறுதல் கூறினான் தேவேந்திரன். பூலோகத்தில் பதியை தேடிச் சென்றுள்ளாள் பார்வதி தேவி. அங்கு கௌரி அன்னையாக அவதரித்திருக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழ் தவக்கோலத்தில் இருக்கிறாள். அங்கு சென்று நீ தேவியை விரதம் இருந்து வழிபடு, உனக்கு அருள் புரிவாள், உனது களங்கமும் தீரும் என்று சொல்ல ரம்பையும் பூலோகத்துக்கு புறப்பட்டு சென்றாள். அங்கு கௌரி தேவியின் தரிசனமும் கிடைத்தது. இந்த வைகாசி அமாவாசைக்கு பின்வரும் துவித்தியையில் மஞ்சள் பிரதிமையில் அம்பிகையை ஆவாகனம் செய்து விரதம் இருந்து பூஜித்தாள் ரம்பை. முறையாக ரம்பை செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டாள் அன்னை கௌரி. மறுநாள் சுந்தர ரூபனான முருகனை மடியில் வைத்தபடி கார்த்தியாயினியாக பொன்மேனியலாக காட்சி தந்தாள். ரம்பையின் பூஜையில் மகிழ்ந்து அவளுக்கு தேவலோகத்தில் மீண்டும் அழகியாகும் அருள் புரிந்து அழகும் ஐஸ்வர்யங்களும் மேலும் வளரவும் ஆசி புரிந்தாள். அவள் மேற்கொண்ட இந்த விரதத்தை அவளது பெயராலேயே ரம்பா திருத்தியை என்று வழங்கப்படும். இதனை பெண்கள் அனுஷ்டித்தால் அவர்களது அழகும் செல்வமும் அதிகரிக்கும் என்று அருள் புரிந்தாள். ரம்பை என்றால் வாழை என்றொரு அர்த்தம் உண்டு. அதனால் நாலாபுறமும் வாழை மரங்கள் கட்டி நடுவில் தேவியின் பிரதிமை அல்லது படம் வைத்து அலங்கரித்து பூஜை செய்து அம்பிகையின் பாடல்களை பாடி நிறைய வாழைப்பழங்களை பக்ஷணங்களை நிவேதனம் செய்து பெண்கள் குழந்தைகள் உட்பட எல்லோருக்கும் வழங்கி இந்த பூஜையை நிறைவு செய்வர். பூஜை இல்லாதோரும் அம்பிகையை வணங்கி பால் பழம் நிவேதனம் செய்ய பலன் நிச்சயம். இந்த பூஜையினால் நல்ல துணை, நீண்ட ஆயுள், புத்திர பிராப்தி, வீடு என அனைத்து ஐஸ்வர்யங்களும் பெற்றிடலாம் அப்படின்னு புராணம் சொல்றது. இப்படி அரம்பையர்கள் வழிபட்ட சில திருத்தலங்கள். திருப்பைஞ்சீலின்ற திருத்தலத்துல பார்வதி சிவபெருமானை வழிபட வந்தபோது அரம்பையர்கள் வாழை மரங்களாக மாறி நிழல் தந்து அவர்களது அருளை பெற்றதாகவும், வாரணாசியில் மேனகையும் திருக்கழுக்குன்றத்தில் திலோத்தமியும் சிவபெருமானை வழிபாடு செய்து அருள் பெற்றதாக புராணம் சொல்றது. பாற்கடலில் தோன்றிய இவர்களை வழிபட்டால் மகிழ்ச்சியும் செல்வமும் இளமை தோற்றமும் கிட்டும் என்று புராணம் சொல்றது. எங்கெல்லாம் காத்தியாயினி கோவில் இருக்கின்றதோ அங்கெல்லாம் கௌரிக்கும் சன்னதிகள் இருக்கும். இந்த தினத்தில் அக்ஷய திருதியை போல் பொன் பொருள் வாங்குவது விசேஷம்னு சொல்லப்படுறது. பெண்கள் புதிதாக பொன்னகை வாங்கியதும் இந்த அம்மன் சன்னதியில் வைத்து ஸ்வர்ண பூஜை செய்து அணியும் வழக்கமும் உள்ளது. ஸ்வர்ணாம்பிகை பஞ்சகம் என்ற தங்கம் சேர்க்கும் துதியை படித்து இந்த தினத்தில் வழிபடுவோர்க்கு பொன் பொருள் சேர்க்கின்ற அதிர்ஷ்ட யோகமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. நாம இப்போ அந்த துதியை பார்க்கலாம். ஸ்ரீ ஸ்வர்ணாம்பிகா பஞ்சகம். ஓம் ஆர்யா ஸ்வர்ணாம்பிகா மாதா விருத்ராரி மகிதா சுபா காலே விருஷ்டி பிரதானேன லோகக்ஷேமம் கரோது சா பாதாரவிந்தயோ காந்த்யா மணிநூபுரசிஞ்சிதைः ஸ்வர்ணாம்பிகா கரோத்வஸ்மான் லாஸ்யேனானந்ததுந்திலான் ஸ்துத்யா பிரம்மாதிபிः தேவி ஸ்ரீவித்யா சர்வமங்களா.
அங்காரகா க்ஷேத்ரவாசா ஸ்வர்ணாம்பா பாத்து நः சதா. ஸ்வர்ணாம்பிகா ஜகன்மாதா அகஸ்த்யேஸ்வரமனః பிரியா கடாக்ஷயது நः சர்வாம் யோகக்ஷேமதுரந்தரா. கும்பஜேனார்ச்சிதா நித்யம் மந்தஹாசனமாமகே ஸ்வர்ணாம்பிகா தமஸ்வாந்தே திராஜபா குருதா சிவா. அடுத்து இந்த நாளில் சொல்ல வேண்டிய திருமண பேறு தரும் காத்யாயனி மந்திரம். காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம் மே குருதே நமஹ. காத்யாயனி மகாமாயே மகாயோகின்யதீஸ்வரி நந்தகோபசுதம் தேவி பதிம் மே குருதே நமஹ. காத்யாயனி மந்திரம். ஓம் ஹ்ரீம் காத்யாயன்யை ஸ்வாஹா. ஹ்ரீம் ஸ்ரீம் காத்யாயன்யை ஸ்வாஹா. இதை இந்த தினத்தில் சொல்வதால் திருமண வரம் கைகூடும், குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் நிறைந்திருக்கும். கௌரியே உனக்கு நமஸ்காரம், கந்தனின் தாயே உனக்கு நமஸ்காரம், காளினி நீயே நமஸ்காரம், பொன்னை தருவாய் நமஸ்காரம், பொலிவையும் அருள்வாய் நமஸ்காரம், பூஜைகள் ஏற்பாய் நமஸ்காரம், ஜெய ஜெய தேவி ஜெய சக்தி ஜெயம் என்று பாடி மகிழ்ந்திருவோம். இந்த தினத்திலேயே கதலி கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்படுறது. வைகாசி மாத அமாவாசைக்கு பின்வரும் சதுர்த்தி கதலி கௌரி விரதம் அப்படின்னு சொல்லப்படுது. திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த விரதம் இருப்பது மிக நல்லது. திருமணமான பெண்கள் தங்கள் கணவருடன் சேர்ந்து தம்பதிகளாக இந்த பூஜை செய்யலாம். கதலி விருட்சம் எனும் வாழை மரத்தடியில் அல்லது வாழை இலையின் மீது சிவனுடன் கூடிய அம்பாளை கௌரி என்று ஆவாகனம் செய்து சிவப்பு பூக்களால் அர்ச்சனை செய்து பூஜை செய்ய வேண்டும். பூஜையில் நூறுக்கும் குறையாமல் வாழைப்பழங்கள் வைத்து நிவேதனம் செய்து அவற்றை அன்றைய தினம் அல்லது மறுநாள் கௌரி என்னும் எட்டு வயதுக்குள்ள பெண் குழந்தைகளுக்கு தந்து சாப்பிட செய்ய வேண்டும். இதை அனைவருக்கும் விநியோகித்து பூஜையை நிறைவு செய்யலாம். இதனால் களத்திர தோஷம் மற்றும் வேறு ஏதும் தோஷங்களால் திருமண தடை இருப்பின் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பதால் அவையெல்லாம் நீங்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு, ஒற்றுமையின்மை போன்ற தோஷங்கள் இருந்தால் விலகும். திருமணம், குழந்தை செல்வம், குடும்பத்தில் ஒற்றுமை போன்ற நன்மைகள் கிட்டும் பவிஷ்யோத்திர புராணம் சொல்றது. வழக்கம் இல்லாதோறும் இந்த தினத்தில் சிவன் பார்வதி படத்திற்கு பூ போட்டு வணங்கி பழம் நைவேத்தியம் செய்து அனுசரிக்க நற்பலன்கள் கிட்டும். இந்த எளிய மந்திரத்தை சொல்லலாம். மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதா. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷி மாங்கல்யம் தேகிமே சதா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அனைவரும் இந்த தினத்தில் இந்த மந்திரங்களை சொல்லி அம்பாளை வழிபட்டு அவரவர் பிரார்த்தனைகள் கைகூட பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.